ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் அப்துல் ரஷீத். ஆஹ் எல்லோரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, ஆஹ் சமயபுரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருங்கலூரில் இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப ப்ரைமான இந்த லொக்கேஷனில் பார்த்தோம்னா ஆஹ் ரொம்ப அற்புதமான வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குங்க. சதுரடி பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா. ஃப்ளாட்டுன்னு பார்த்தோம்னா பதினேழு லட்சத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளுங்க. சரிங்களா? உங்களுக்கு அங்கே ஹைவேஸ் தெரியுதுங்களா? பாருங்க, ஹைவேஸு. ஹைவேஸுக்கு முன்னாடியே வீடுங்கள்லாம் கட்டியிருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரியே வந்துடும். சரிங்களா? மூணு பக்கமும் வந்துட்டு உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி கேட் போட்டு வந்துடும். அந்த ஒரு பக்கம் மட்டும்தான் உங்களுக்கு ஓப்பன் இருக்கும், கார் நிற்கிது அந்த இடம். சரிங்களா? சதுரடி ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். ஆஹ் எல்லா டைரெக்ஷன்லேயும் இருக்குது. சரிங்களா? ஆஹ் எல்லா டைரெக்ஷன்லையும் இருக்குது. சதுரடி ஆயிரத்தி முந்நூறுரூவா. பதினேழு லட்சத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது. இது வந்து இங்கே பாருங்கள், ரெசிடென்சியல் ஏரியாவை ஒட்டியே இருக்குது. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பன்மடங்கு ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இமீடியட்டாக வீடு கட்டியும் கொடுக்கலாம். Thank you, thank you everyone.